ஹாய் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கங்க. எல்லோரும் சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். நான் ரொம்ப நல்லாவே இருக்கேன். எப்போவுமே அடுத்த நாளுக்கு உண்டான காய்கறிகளை நான் முதல் நாளே எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருவேன். அப்படி தான் ஏன்னு சொன்னால் கொஞ்சம் காலையில் டென்ஷன் இல்லாமல் இருக்கும். லேட்டாக எழுந்தாலும் நம்ம சீக்கிரமாக குக் பண்ணிடலாம். இது நேற்று நைட்டு டின்னருங்க, உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். காலையில் கொஞ்சம் சப்பாத்தி எல்லாம் மீதி ஆயிடுச்சு. ஸோ அதை வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு பவுல் ஃபுல்லாக வந்து கீரை கடையில் வச்சுட்டேன். கொஞ்சமாக வந்து முட்டைக்கோஸ் பொரியல். இதுதான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. இப்படி கொஞ்சம் ஹெல்த்தியாக நீங்களும் சாப்பிட ஆரம்பிங்க. அண்ட் then மதியம் பார்த்துட்டிங்கன்னா என்ன லன்ச் அப்படின்னு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். சூடாக சாதம் வச்சு கொஞ்சம் முட்டைக்கோஸ் பொரியல் வச்சுருக்கேன். அதே கீரை கடையில் தாங்க, சிறுகீரைன்னு சொல்லுவோம். பாசிப்பருப்பு போட்டு செஞ்சால் கூட்டு மாதிரி செய்யலாம். நான் வந்து துவரம்பருப்பு சேர்த்து பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி பாப்பா தான் சமையல். அண்ட் then ரசம் கொஞ்சம் பெப்பர் நிறையா சேர்த்து தக்காளி ரசம் வச்சாச்சு. பாருங்கள், கீரை கடையில் வச்சு முட்டைக்கோஸ் பொரியல் சாதம் வச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை.